Dhanush நடிப்பில் உருவாகியிருக்கும் குபேரா படம் வருகின்ற ஜூன் இருபதாம் தேதி திரைக்கு வர இருக்கிறது. தனுஷுக்கு ஜோடியாக rashmika mandanna நடித்துள்ளார். மேலும் வில்லனாக nagarjuna மிரட்டியுள்ளார். தெலுங்கு இயக்குனர் sekhar kammula இந்த படத்தை தமிழ் மற்றும் தெலுங்கில் இயக்கியிருக்கிறார். ஏற்கனவே இந்த படத்தில் இடம்பெற்ற போய் வா நண்பா என்ற பாடல் வெளியாகி ரசிகர்களிடம் அமோக வரவேற்பை பெற்றது. படத்தின் டீசர் வெளியாகியிருக்கிறது. அதில் தனுஷின் கெட்டப்புகள் பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. சில காட்சிகளில் வேட்டி சட்டையிலும் சில காட்சிகளில் தாடியுடன் பரதேசி கோலத்திலும் இருக்கிறார். நாகார்ஜுனாவும் படத்தில் முக்கிய பங்களித்துள்ளார் என்பது டீசரில் தெரிகிறது. அதோடு இது மற்றொரு பாடல் போலதான் வெளியாகியிருக்கிறது. அதுவும் தனுஷின் குரலில் தூய தமிழில் எழுதப்பட்ட வரிகளாக அமைந்திருக்கிறது. இதற்கு தேவி ஸ்ரீ பிரசாத்தின் பின்னணி இசை பக்கபலமாக அமைந்துள்ளது. dhanush ராயன் படம் மூலம் ஒரு நல்ல கம்பேக் கொடுத்திருந்தார். இப்போது குபேரா படமும் அவருக்கு பெயரை வாங்கி கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே தெலுங்கில் dhanush நடிப்பில் வெளியான வாத்தி படம் மண்ணை கவ்விய நிலையில் குபேரா படத்தின் மூலம் பதிலடி கொடுக்க இருக்கிறார். அதோடு தனுஷின் இட்லி கடை படமும் விரைவில் வெளியாக இருக்கிறது.